எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றி கூறப்படுகின்றது. 88ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் இப்போது அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. ஜேவிபியினர் இரண்டாம் கட்ட புரட்சியை மேற்கொள்ளுகின்ற போது அவர்களை அடக்குவதற்காக சட்டவிரோதமான முறையில் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் செயல்பட்டு வந்திருக்கின்றது என்ற விடயம் மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களது பெயரும் கூட இந்த விடயத்தில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சந்திரிகா அம்மையார் ஆட்சிக்கு வந்தபோது 94ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட பகுதியில் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விசாரணை நடைபெற்றது. ஆனால் விசாரிக்கப்பட்ட கோவை என்பது திறக்கப்படாமல் இருட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம், அல்லது உண்மைகள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். 37 ஆண்டுகளுக்கு பின்னர் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் புதைக்கப்பட்ட உண்மைகள் புதைகுழியிலிருந்து வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று பேசப்படுகின்றது. ஜேவிபி என்கின்ற அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திராவிட்டால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் என்கின்ற விடயம் வெளியில் வந்திருப்பதற்கு நியாயம் இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் இப்போது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்றபடியால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்கின்றது. பட்டலந்தை சித்திரவதை முகாம் போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள், சட்ட ரீதியான முகாம்கள் கூட காணப்பட்டன. உங்களுக்கு நல்லா தெரிய வேண்டும், சத்ருகொண்டான் படை முகாம். இந்த சத்ருகொண்டான் படை முகாமில் 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 4 கிராமங்களைச் சேர்ந்த 186 பொதுமக்கள் வகை தொகையின்றி குழந்தை, சிறுவர்கள், பெண்கள், கர்ப்பிணிகள், வயோதிபர்கள், மாற்றுத்திறனாளிகள், அதாவது ஊனமுற்றவர்கள் என்று பார்க்காமல் அவ்வளவு பேரையும் ஒரே இரவில் சித்திரவதை செய்து, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து, படுகொலை செய்து குழிகளில் போட்டு நிரப்பினார்கள். அதில் ஒருவர் வெட்டுக்காயத்துடன் வெளியில் வந்து பல உண்மைகளை உலகத்திற்கு எடுத்து எம்பினார். நான் நினைக்கின்றேன் அவரும் கூட இறந்து விட்டார் என்று நினைக்கின்றேன். சத்ருகொண்டான் படுகொலை செய்ய சத்ருகொண்டான் முகாம் என்பது சித்திரவதைக்கும் படுகொலைக்கும் காணாமல் ஆக்கப்படுவதற்கும் ஒரு முக்கியமான முகாமாக 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் காணப்பட்டது. கொண்டு செல்லப்படுகின்றவர்கள் திரும்பி வர முடியாத அளவுக்கு நடைபெற்ற பல முகாம்கள் கல்லடியில் இருந்தது, கரடியனாறில் இருந்தது, கொண்டவட்டவானில் இருந்தது என்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள் காணப்பட்டன. எங்களை பொறுத்த மட்டில் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சார்பாக செயல்படுகின்ற தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்குரிய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் எண்ணிக்கை ரீதியாக சிறுபான்மையாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஆட்சிக்கு வர முடியாது, அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், எங்களது அப்பாவி மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட சரணடைந்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியை வெளியில் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் ஜேவிபியினர் ஆட்சியை கைப்பற்றியது போன்று 37 ஆண்டுகளுக்கு பின்னர் ஆட்சியை கைப்பற்றியபடியால் தான் அந்த உண்மை இப்போது வெளியுலகத்திற்கு வந்திருக்கின்றது.
ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், இந்த முகாம்களில் அவர்களுக்கு செய்யப்பட்ட சித்திரவதைகள், பாலியல் பலாத்காரங்கள், இப்படியான விடயங்களை வெளியில் கொண்டு வருவதாக இருந்தால் நாங்களும் ஆட்சியை கைப்பற்றினால்தான் முடியும். நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் உருக்கமாகவும் நியாயமாகவும் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து உங்கள் தோழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக நீங்கள் பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்பவற்றை கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்று மற்றவர்கள் கூறாமல், மற்ற வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலும் இவ்வாறான படுகொலைகள் நடந்திருக்கின்றன, சித்திரவதைகள் நடந்திருக்கின்றன, காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்கின்ற விடயத்தை ஒன்றாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த கட்டமாக வடக்கு கிழக்கு முகாம்களில் நடைபெற்ற அநீதிகள், அநியாயங்கள், அராஜகங்கள் போன்ற விடயங்களையும் நீங்கள் வெளிக்கொணர்வீர்களாக இருந்தால் உண்மையில் நீங்கள் ஒரு சமத்துவவாதிகள். பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்பது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தால் அடுத்த கட்டமாக வடக்கு கிழக்கில் முகாம்களில் நடைபெற்ற சித்திரவதைகளையும் வெளிக்கொணர்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் உங்களை நம்புவார்கள். வடக்கு கிழக்கில் உங்களது கட்சிக்கு வாக்களித்த பிரதிநிதிகள் நம்புவார்கள். தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என்ற பேதம் இல்லாமல் உங்களுடைய ஆட்சியை நம்புவார்கள். ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் தவறிழைத்தாலும் கூட அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும், அது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம், பொதுஜன பெரமுனையாக இருக்கலாம், எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இனப்படுகொலைகள் நடந்திருக்கின்றது. 1956 தொடங்கிய இனப்படுகொலை என்பது 2009ஆம் ஆண்டில் அது முடிந்திருக்கின்றதுன்னு சொல்லலாம். ஆனால் கலாசார ரீதியான படுகொலைகள் இப்போது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது கலாசார அழிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன.